Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய தேங்காய் சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேங்காய் சட்னி செய்யறதுக்காக 1/4 கப்பு வந்து தேங்காய் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் துருவி எடுக்கிறதா இருந்தால் துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அதே அளவு பார்த்தீங்க அப்படின்னா 1/4 கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சட்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் தான். ஸோ நம்ம சேனலில் நிறைய தக்காளி சட்னி ரெசிபிஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வந்து ரெண்டே ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலையும் உருவி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம என்னதான் தாளிக்கிறதுல போட்டால் கூட இந்த மாதிரி அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா அதோட சத்துக்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், சட்னி அரைச்சாச்சு. அதே மாதிரி தேங்காய் சட்னி எப்போ அரைச்சாலும் ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கோர்ஸாகவே அரைச்சிக்கோங்க. அப்போதான் அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சட்னிக்கு தாளிப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ தாளிப்புக்காக ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து இது கூட தேங்காய் சட்னி நீங்கள் வந்து தாளிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு வந்து சீரகம் சேர்த்து அரைச்சு பாருங்க, அதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது நீங்க தாளிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலைய உருவிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து தாளிப்பு ரெடியானதுக்கு அப்புறமா அரைச்சு வச்சிருக்கிற சட்னியை இதுல ஆட் பண்ணிருங்க. கொஞ்சமா தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னியை ஊத்துனதுக்கு அப்புறமா அடுப்பு ஆன்ல இருக்கக்கூடாது, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த இலை சூட்லயே அது வந்து உங்களுக்கு சூடானா போதும். தண்ணி தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.